எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இருக்கிறது விழுப்புரம் மாவட்டம் அரசூரில் இருக்கிற வாராகி அம்மன் கோவில். விழுப்புரம் மாவட்டம் அரசூர்ன்ற இடத்துல இருக்கிற வாராகி அம்மன் கோவிலில் தான் இப்போ நம்ம இருக்கிறோம். வாராகி அம்மன் கோவிலில் தான் இருக்கோம் நம்ம. பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் இங்கே வந்து ராகுகால நேரத்தில் விசேஷ பூஜைகள் நடக்குவது வழக்கம். ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் மட்டும்தான், அதாவது ராகுகால நேரத்தில் தான், 4:30 6 ராகுகால நேரத்தில் மட்டும்தான் இங்கே வந்து சிறப்பு பூஜை வந்து வாராகி அம்மனுக்கு நடக்கும். அதுபோல் பக்தர்களை வந்து விளக்கு வழிபாடு ஏற்றுவாங்க. இங்கே எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழை இலையில் அரிசியை போட்டு வெத்தலைப்பாக்கு தேங்காய் வச்சு தேங்காயில் விளக்கேற்றுவாங்க. இப்போ நான் பார்க்குறோம் பாருங்க. இங்கே வந்து நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து பெண்கள் ஆண்கள் எல்லாருமே வந்து இந்த விளக்கு ஏற்றி வைக்கிறாங்க. பாருங்க, வாழை இலையில அரிசியை போட்டு வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு தேங்காய் உடைச்சி தேங்காயில் விளக்கேற்றி வைக்கிறாங்க. கூட அரளிப்பூ வந்து செவ்வரளி வச்சு வைக்கிறாங்க. இந்த நேரத்தில், அதாவது ராகு கால நேரத்தில் இங்கே வந்து இந்த வாராகி அம்மனுக்கு விளக்கேற்றுவதுன்றது பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமாக நடக்கும். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த சிறப்பு பூஜை வழிபாடு நடக்குதுங்க. ஒவ்வொரு வாரமும் நடக்குது. இங்கே பக்கத்தில் இருக்கிற இதெல்லாம் பாருங்க, சிதிலம் அடைஞ்சிருக்கு. என்ன காரணம் கேட்டால், கடந்த வாரத்தில் நடந்த பெஞ்சல் புயல் காரணமாக கனமழை வெள்ளம் வந்து பக்கத்தில் இருக்கிற கோவில்லாம் அடிச்சிடுச்சு. அதனால கொஞ்சம் சிதிலம் அடைஞ்சு போச்சு. இதை சீர் பண்ண செய்ய போகிறாங்க. இல்லைன்னா இன்னும் மக்கள் வந்து இங்கே அதிகமாக வந்திருப்பாங்க. இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான மக்கள் இங்கே இருக்கிறாங்க. எப்பயுமே ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே ஜே ஜே ஜேன்னு இருக்கும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஒரு விசேஷமான இடமா இருக்கும். இது நம்ம இருக்கிற இடம் வந்து விழுப்புரம் மாவட்டம் அரசூர்ன்ற இடத்துல இருக்குது. விழுப்புரத்துலேருந்து இங்கே அடிக்கடி வர்றதுக்கு பஸ் இருக்குங்க. விழுப்புரம், திருக்கோவிலூர், பண்ருட்டி, கடலூர், உளுந்தூர்பேட்டை இந்த பக்கத்துல இருந்தால் இல்லை. ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ராகுகால நேரத்தில் 4:30 6 ராகுகால நேரத்தில் இதேமாரி வழிபாடு செஞ்சு விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சாங்கன்னா அவங்க என்ன நினச்சிருக்காங்களோ அந்த கோரிக்கை நிறைவேறும் என்பது இங்கே ஐதீகம். அதுக்காக தான் ஒவ்வொரு வாரமும் பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் எல்லாரும் வந்து இங்கே இந்த விளக்கேற்றி வழிபடுறாங்க. நீங்களும் பாருங்க. விழுப்புரம் மாவட்டம் அரசூர்ன்ற இடத்துல இருக்கிற வாராகி அம்மன் கோவிலில் தான் இப்போ நம்ம இருக்கிறோம். அம்மனை தரிசிக்க இங்கே லைனாக வரிசையில் நிற்கிறாங்க பாருங்க. கியூ வரிசையில் லைனாக பக்தர்களாக லைனாக நிற்கிறாங்க தான் நம்ம பார்க்குறோம். நம்ம கியூ வந்து போகுது பாருங்க. இப்படி விழுப்புரம் மாவட்டம் அரசூர். விழுப்புரத்துலேருந்து மிக அருகில் இருக்குங்க இது. சென்னை தேசிய நெடுஞ்சாலையிலே இருக்குது இது. இங்கே வருவது ரொம்ப நிறைய பஸ்ஸெல்லாம் இங்கே வசதி இங்கே நிறைய இருக்குங்க. அரசூன்ற இடத்துல இறங்குனா போதும். விழுப்புரம், திருக்கோவிலூர், பண்ருட்டி, உளுந்தூர்பேட்டை இந்த பக்கத்துலேருந்து தான் இங்கே நேரடி பஸ் வசதி இருக்குதுங்க. அரசூர்ன்ற இடத்துல இறங்கினா இறக்குற பக்கத்திலே தான், ரோடை கிராஸ் பண்ணிங்கன்னா பக்கத்திலே இருக்குது இந்த அரசூர் வாராகி அம்மன் கோவில். 52 அடி உயரம் இது. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சிலை என்று சொல்கிறாங்க. 52 அடி வாராகி அம்மன் கோவில் இதுதான். அம்மனை தரிசிங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை 4:30லேருந்து 6 மணிக்குள் இந்த விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது இங்கு தேவோடு பிரசித்தமானது. இப்பொழுதே நூற்றுக்கணக்கான மக்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாம் வந்து தரிசனம் பண்ணுறாங்க அம்மனை. பாருங்க, நீங்களும் ஒரு தடவை வந்து இந்த அரசூன்ற இடத்துல வந்து இதே மாதிரி விளக்கேற்றி வச்சு வழிபடுங்க. ஏற்கனவே நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருந்தீங்கன்னா அதை பற்றி கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், எவ்வளோ பேர் விளக்கேற்றி வச்சு வழிபடுறாங்க பாருங்க அம்மனை, வாராகி அம்மனை. ஒரு வாழை இட்டு வாழையில வந்து அரிசி வச்சு அரிசி மேலே வந்து இந்த தேங்காய் உடைச்சி தேங்காயில் விளக்கேற்றி வைக்கணும். வெத்தலைப்பாக்கு, பழம், பூ பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூ வச்சுருக்காங்க. மஞ்சள் குங்குமம் சுற்றியே போட்டு வச்சுருக்காங்க. இப்படி தாங்க இது. இது ராகால நேரத்தில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே ஒவ்வொரு வாரமும் நடக்குங்க இது. இந்த அம்மனுக்கு இதுதான் இது வந்து விளக்கேற்றி வச்சு தான் வழிபடணும். வழிபட்டால் அதுமாரி நம்ம நினைக்கிறது நடக்கும்ன்றது ஐதீகம். அதை வச்சு தான் இங்கே வந்து இவ்வளோ பேர் வந்து விளக்கேற்றி வழிபடுறாங்க. இங்கே நடக்க முடியாத அளவுக்கு பாருங்கள், எவ்வளோ பேர் விளக்கேற்றி வச்சுருக்காங்க பாருங்கள். விளக்கேற்றி கொண்டே இருக்கிறாங்க நிறைய பேர். மற்ற நாளை விட இந்த ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 4:30 6 ராகாலன்றது மிக முக்கியமானதுங்க. எப்படின்னா கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் ராகு காலத்து நேரத்தில் சில வேண்டுதல்கள் வந்து செஞ்சாங்கன்னா சிறப்பாக அமையும். வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நம்ம துர்க்கை அம்மனுக்கு செய்வாங்க. அது போல தான் இதுவும் 4:30 6 ராகு கால நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் ஒவ்வொரு வாரமும் இங்கே நீங்கள் விழுப்புரம் பக்கத்தில் இருக்கிற அரசூர்ன்ற இடத்துல வந்தீங்கன்னா இங்கே இந்த அம்மனை 52 அம்மனை தரிசிச்சுட்டு இந்த விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணி செய்யறதும் நீங்களும் பார்க்கலாம்.
இதாங்க 52 அடி உயர வாராகி அம்மன் விழுப்புரம் மாவட்டம் அரசூர்ன்ற இடத்துல இருக்கு. விழுப்புரம் மாவட்டம் அரசூர். இங்கே வருவதற்கு வந்து ஏராளமான பேருந்து வசதிகள் இருக்குங்க. பக்கத்தில் வந்து விழுப்புரம், பண்ருட்டி, உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர், திருவெண்ணெய்நல்லூர்ன்ற இங்கேருந்துலாம் வந்து இந்த அரசூர்ன்ற இடத்துக்கு நேரடியாக வரலாங்க. சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை பக்கத்திலே இருக்குது. வாராகி அம்மனை தரிசிங்க. 52 அடி உயர வாராகி அம்மன் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய சிலை என்று சொல்கிறாங்க. நீங்களும் ஒரு தடவை வந்து இதை பாருங்கள். அதே போல் விளக்கேற்றி வச்சு பாருங்கள். நீங்கள் வரதா இருந்தால் மற்ற நாளில் வந்துன்னா அந்த அளவுக்கு சிறப்பாக தெரியாது. ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் ராகு கால நேரத்தில் 4:30 ராகு காலத்து நேரம் அங்கே வந்து விசேஷமாக இது பண்ணுவாங்க, பூஜைகள் பண்ணுவாங்க, விளக்கேற்றி வச்சு வழிபடுவாங்க. பாருங்கள், அம்மனை முழுமையாக பாருங்கள். வாராகி அம்மன் கோவில், அரசூர், விழுப்புரம் மாவட்டம். விழுப்புரத்துலேருந்து மிக அருகில் இருக்குங்க. அடிக்கடி பேருந்து வசதி இருக்குது, பக்கத்திலே இருக்குது. அதாவது தேசிய நெடுஞ்சாலை பக்கத்திலே இங்கே இருக்குது. ஒரு 5 மீட்டர் தூரம் தான் இது நடப்பதற்கு. எளிதில் வந்துடலாங்க இந்த கோவிலுக்கு. பாருங்க, அம்மனை தரிசிச்சுட்டு போகிறாங்க. வரிசையில் எவ்வளோ பேர் நின்று அம்மனை தரிசிருக்காங்க நிற்கிறாங்க பாருங்க. எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்க. விழுப்புரம் மாவட்டம் அரசூர். அரசூர்ன்ற இடத்துல தான் இப்போ நம்ம இருக்கிறோம். வாராகி அம்மன் கோவில், விழுப்புரம் மாவட்டம் அரசூர்.